கோவை காந்திபுரம் பகுதியில் கடந்த ஏழு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்ற ஃபேஷன் ஆர்ட் நிறுவனம் சிறந்த பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்கும் பயிற்சி மையமாக தேர்வு செய்து பெங்களூரில் மாநில அளவிலான விருதுகள் வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளனர். கோவை காந்திபுரம் பகுதியில் ஃபேஷன் ஆர்ட் என்ற நிறுவனம் கடந்த ஏழு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றது. இங்கு ஃபேஷன் டிசைனிங், எம்ப்ராய்டரி, டெய்லரிங் ஆகியவை முழுக்க முழுக்க பெண்களுக்காக பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. இதுவரையிலும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் இங்கு அளிக்கப்படும் பயிற்சிகளை பெற்று சிறந்த தொழில் முனைவோர்களாக உள்ளனர். ஃபேஷன் ஆர்ட் நிறுவனத்தின் உரிமையாளராக சுகுணா சண்முகம் உள்ளார். கடந்த ஏழு ஆண்டுகளில் பல்வேறுபட்ட விருதுகளை இந்நிறுவனத்திற்காக இவர் பெற்றுள்ளார். மேலும் உலக சாதனை முயற்சிகளும் செய்து அதிலும் பல்வேறு சாதனைகளை இந்நிறுவனம் படைத்துள்ளது. தற்போது இந்நிறுவனத்தின் புதிய மைல்கல்லாக கடந்த வாரம் கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் ரேடியோ சிட்டி சார்பாக கோவை ஐ கான் எனும் விருதுகளை இந்த நிறுவனத்தின் செயல்பாடுகளுக்காக வழங்கி பெருமைப்படுத்தியது. தொடர்ந்து நேற்று கர்நாடக மாநிலம் பெங்களூரில் மாநில அளவில் ட்வில் மீடியா என்ற தனியார் அமைப்பு சார்பாக நடைபெற்ற தென்னிந்திய பெண் சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழாவில் சிறந்த தொழில் முனைவோர் என ஃபேஷன் ஆர்ட் நிறுவனத்தின் உரிமையாளர் சுகுணா சண்முகத்திற்கு விருதுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி பெருமைப்படுத்தி உள்ளது. இதனைத் தொடர்ந்து இது குறித்து இன்று கோவை காந்திபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சுகுணா சண்முகம் கூறியதாவது: கோவையில் ஃபேஷன் துறையில் சாதனை படைக்க துடிக்கும் பெண்களுக்கான ஒரு வழிகாட்டியாக இந்த நிறுவனம் செயல்பட வேண்டும் என்று கடந்த ஏழு ஆண்டுகளாக போராடி வருகின்றதாகவும், தாய் தந்தையர் இல்லாத பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், வாழ்க்கையில் மிகுந்த இன்னல்களை எதிர்நோக்கி வாழும் பெண்களுக்கு எங்களது மையத்தில் அவர்களின் சொந்த கால்களில் அவர்கள் நிற்க வேண்டும் என்று இலவச பயிற்சிகள் அளித்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் இங்கு பயிற்சி பெறும் பெண்களின் திறன்களை ஆண்டுதோறும் பரிசோதனை செய்யும் வகையில் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஆடைகளை கொண்டு ஆடைகளின் அணிவகுப்பு நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதாகவும் தெரிவித்தார். இதற்காக வடிவமைக்கப்படும் ஆடைகளை கோவையில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக வழங்கி அவர்களின் வாழ்க்கையையும் மெருகேற்றுவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னோட நேம் சுகுணா சண்முகம். கோயம்புத்தூர்ல காந்திபுரம்ல ஏழு வருஷமா Fashion Art Institute for Creative Skills அப்படிங்கிற நேம்ல ஃபேஷன் டிசைனிங் இன்ஸ்டியூட் ரன் செஞ்சுட்டு இருக்கோம். இன்ஸ்டியூட் வந்து ரெண்டு பிரான்ச்சா இப்போ இருக்கு. அதாவது காந்திபுரம்லயே ரெண்டு பிரான்ச்சா இருக்கு. ஒரு பிரான்ச்ல டெய்லரிங் கிளாஸ், ஆரி எம்ப்ராய்டரி இந்த மாதிரி கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. இன்னொரு பிரான்ச்ல ஃபேஷன் டிசைனிங் கிளாஸ் போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்மள்ட்ட டூ தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல, அதாவது ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல கிளாஸ் முடிச்சிருக்காங்க. முடிச்சவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல நிறைய இடத்துல பொட்டிக்ஸ், ஃபேஷன் டிசைனிங் இன்ஸ்டியூட் இந்த மாதிரிலாம் ஜா இந்த மாதிரிலாம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. சக்சஸ்ஃபுல்லா ரன் செஞ்சுட்டு இருக்காங்க.
சொல்லணும் அப்படின்னா நம்மளோட காம்படிட்டர்ஸே, அதாவது நம்ம உருவாக்குன ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்மளோட காம்படிட்டர்ஸ் அப்படிங்கிறத நான் ரொம்ப பெருமையாவே சொல்லிக்குவேன். ஏழு வருஷத்துல நம்ம நிறைய அவார்ட்ஸ் எல்லாமே வின் செஞ்சிருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு உலக சாதனை முயற்சி செஞ்சு அதுக்கான சாதனை நிகழ்வையும் நடத்தியிருக்கோம். இந்த மாதிரி அவார்ட்ஸ் இதெல்லாம் தான் எங்களை நிறைய மோட்டிவேட் பண்ணுது. போன வாரம் கோயம்புத்தூர்ல லீ மெரிடியன் ஹோட்டல்ல நடந்த ரேடியோ சிட்டியோட கோவை ஐகான் அவார்ட்ஸ் இந்த ஃபங்க்ஷன்ல நம்மளோட இன்ஸ்டியூட்டுக்கு best fashion designing institute in Coimbatore, அதாவது ரைசிங் ஸ்டார் இன் ஃபேஷன் அப்படிங்கிற அவார்டு வந்து கொடுத்து எங்களோட இதை வந்து கௌரவப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் சண்டே பெங்களூர்ல நடந்த South Indian women achiever awards அந்த ஃபங்க்ஷன்ல பெஸ்ட் என்டர்பிரினர் அப்படிங்கிற அவார்டு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த அவார்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா எங்களையும் எங்க நிறுவனத்தையும் நிறைய மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கு. இப்போ ப்ரெசென்ட்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ்க்கு வந்து போயிட்டு இருக்காங்க. கிளாஸஸ் பாத்தீங்க அப்படின்னா டைம் பேஸ்ல தான் போயிட்டு இருக்கு. அதாவது இங்க படிக்கிறவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா குடும்ப தலைவிகள் தான் படிக்கிறாங்க. அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம லைஃப் வந்து எப்படி போக போகுது அப்படிங்கிற அந்த ஒரு இது இல்லாம நானும் எதையாவது சாதிக்க முடியும் அப்படிங்கிற அந்த குறிக்கோளோட வர பெண்கள் தான் நிறைய இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி டைம் கன்வீனியன்டான டைம்ல தான் இங்க கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கோம். என்னோட எதிர்கால லட்சியம் அப்படின்னா இன்னும் அடுத்து வர இயர்ஸ்ல இப்பவே பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல எல்லா ஏரியாலையுமே நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் தொழில் முனைவோரா இருக்காங்க. இன்னும் எதிர்வர காலத்துல கோயம்புத்தூர்ல ஃபேஷன் சம்பந்தமான எந்த பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் அவங்க ஃபேஷன் ஆர்ட்ல இருந்து வெளியே போனவங்களா இருக்கணும் அப்படிங்கறத ஒண்ணு மட்டுமே லட்சியமா வச்சுட்டு இப்ப நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோம்.